அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது குறள் பார்க்குறோம். இந்த குறள், முறை கோடி மன்னவன் செய்யின் உரை கோடி ஒல்லாது வானம் பெயல். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அந்த அரசருடைய ஆட்சியில மும்மாரி மழை பெய்யும், அவருடைய ஆட்சியில வறுமையே இருக்காது, நல்ல செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அப்ப முறையாக ஆட்சி செய்யக்கூடிய அரசர்களுக்கு கீழ் அந்த வானம் மும்மாரி மழை பெய்து அந்த நாட்டையே குளுமையாக வறட்சி இல்லாமல் வைத்திருக்கும். ஆனா அதுவே முறை தவறி ஒரு அரசன் நடந்தால், கொடுங்கோன்மை ஆட்சி செய்தால் அந்த நாட்டில் மழை கூட வராது. மழையை தேக்கி வைக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வறண்டு பால் நிலங்களாக போய்விடும் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. முறை கோடி மன்னவன் செய்யின் உரை கோடி ஒல்லாது வானம் பெயல் அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.